நற்பவி வணக்கம். நாம் இன்று இருப்பது காரைக்கால் அருகில் இருக்கும் அம்பகரத்தூர் அப்படிங்கிற ஊரில் அருள் பாலித்து கொண்டிருக்கும் அருள்மிகு பத்திரகாளியம்மன் கோயில். பத்திரகாளியம்மன் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறையிலிருந்து காரைக்கால் போகின்ற வழியில், மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் சென்றீங்கனாலே பேரளம் அப்படிங்கிற ஊர் வரும். அதில் லெஃப்ட் எடுத்திங்கன்னா இந்த அம்பகரத்தூருக்கு வரலாம். பராசக்தி பத்திரகாளியாக இருக்கின்ற ஆலயம். இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா புராண காலத்திலிருந்து இருக்கிறது. இந்த ஊரை காக்கின்ற ஒரு சக்தியாகவும், அரக்கர்களிடமிருந்து பிரம்மன், இந்திரன், தேவகுலம் அனைவரையும் ஒரு காப்பாற்றிய அபயத்தை போக்கிய அன்னையாக இங்கே அருள் பாலித்து கொண்டிருக்கிறாள் அருள்மிகு பராசக்தி பத்திரகாளியாக. காரைக்காலிலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்ரு, மயிலாடுதுறையிலிருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்ரு வருது. பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்துக்கு சேர்ந்த கோயில் இது. இந்த கோயிலானது திருநள்ளார் தேவஸ்தானத்தோடு சேர்ந்து வருது இந்த கோயில். இந்த கோயிலில் என்ன சிறப்பு அப்படின்னாலே, எப்படியாப்பட்ட பில்லி சூன்யங்களாக இருக்கட்டும், கெடு பலன்களாக இருக்கட்டும், ஒரு மனிதன் வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த ஆலயத்துக்கு வந்து அர்ச்சனையில் கலந்துக்கிட்டு சித்திரை மாதம் நடக்கின்ற திருவிழாவாக இருக்கட்டும், ஒவ்வொரு ஆண்டும் வைகாசியில் நடக்கின்ற பலி கொடுக்கின்ற ஒரு தெய்வ வழிபாடாக இருக்கட்டும், இதிலெல்லாம் கலந்துக்கிட்டாலே எப்படியாப்பட்ட கெடு பலன்களும், ஏவல் பில்லி சூன்யத்தில் இருக்கின்ற பயம், மரண பயம் அனைத்தும் விலகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். முன்னொரு காலத்தில் பார்த்திங்கன்னா துர்வாச முனிவர் ஒரு பிரம்மபுரீஸ்வரர் வழிபடுறதுக்காக வந்திருக்கார். பிரம்மன் ஒரு சாபத்தினால அன்னப்பறவை ஆயிடுறாரு. நன்னிலம் பக்கத்தில் இருக்க அம்பல் அப்படிங்கிற ஊரில் ஒரு சிவனை பிரதிஷ்டை பண்ணி அங்கே ஒரு தீர்த்தம் அண்ணாம்பிகை அப்படிங்கிற ஒரு குளத்தையே நிர்மாணித்து அந்த புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி பல ஆண்டுகள் அங்கே தவம் இருந்து பாவமோசனம் பெற்ற இடம் அம்பல் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற பிரம்மபுரீஸ்வரர்.
அந்த பிரம்மபுரீஸ்வரரை வந்து வழிபாடுறதுக்காக துர்வாச முனிவர் ஆகாய மார்க்கமாக போயிட்டுருக்கிறப்ப ஒரு அசுரகுல பெண்ணானவள் தேவலோக பொன் பெண் மாதிரி தன்னை அலங்கரித்து கொண்டு வான்மார்க்கமாக சென்று கொண்டிருக்கின்ற துர்வாச முனிவரை போய் தடுத்து ஆட்கொள்கிறார். அவர் கோபமுடுறார். ஏன் கோபமுடுறார் அப்படின்னா, எனக்கு நீண்ட நெடுங்காலமாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது, உங்கள் அருளால் உங்களுடன் இணைந்து எனக்கு ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுங்க அப்படின்னு சொல்கிறனால இந்த வார்த்தையை கேட்டு அவர் கோபமுடுறார். நானே பிரம்மபுரீஸ்வரரை வழிபட போய்கிட்டு இருக்க நேரத்தில் என்னை இப்படி இடைஞ்சல் பண்ணிக்கிற அப்படின்ட்டு ஒரு சாபமாக விட்டு போயிறார். என்ன பண்ணுறாரு, இந்த உலகிற்கு தீமை பவிக்கின்ற மாதிரியான குழந்தைகளை பெற்றெடுப்பாய் அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தை விட்டுறார். முனிவருடைய சாபங்கள், சித்தருடைய சாபங்கள் எப்பயுமே பலிக்கும். அந்த கணமே அங்கேயே பார்த்திங்கன்னா அந்த வானுலகத்திலே வான் மண்டலத்திலே ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குல குழந்தைக்கு அம்பரன் அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. அம்பரன் என்றாலே ஆகாயம், அம்பரா அப்படின்னாலே ஆகாயமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் அம்பரன் ஒரு பேர். பூலோகம் வந்ததுக்கப்புறம் பூமியில் ஒரு குழந்தை பிறக்கிறது, ஒரு ஆண் வாரிசு பிறக்கிறது, அதுக்கு அம்பன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இப்போ அம்பரனும் அம்பனும் இரண்டு பேரும் சகோதரனாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த பூலோகத்தில். அப்போ வந்து அந்த அசுரகுல பெண் சொல்கிறா, அசுரகுல குருவாகிய சுக்கராச்சார்ட்ட போய் நீங்கள் அனைத்து கலைகளையும் கற்றுக்கொள்ளுங்கள், அவர் தான் இந்த அசுரகுலத்துக்கு எல்லாமே குரு அப்படின்னு சொல்லி அவர்களும் சுக்கராச்சாரியை போய் வணங்கி, நீங்கள் எங்களுக்கு கல்விகளை கற்பிக்க வேண்டும், இந்த இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை பேருமே நம்ம வெற்றி கொள்கிற மாதிரி எங்களுக்கு நீங்கள் போதிக்க வேண்டும் அப்படிங்கன்னு சொல்கிறாரு. எப்பயுமே சுக்கராச்சாரியருக்கு வந்து தேவலோகம் இந்திரலோகம் மேலே வந்து ஒரு கோபம் உண்டு. ஏன்னா அவர் குருவுக்கு உண்டான ஸ்தானம் எனக்கு வேணும்னு சொல்லி தான் அவர் தேவலோகத்தை வெறுத்து பூலோகத்துக்கு அந்த லோகத்தை விட்டு விட்டு தனியாக தனக்குன்னு ஒரு உலகத்தை அமைத்து அசுர குல குலத்துக்கு குருவாக இருப்பார். அவங்கள வந்து பாடம் கற்றுக்கிட்டு அவங்க வராங்க. அவர் சொல்கிறாரு, இந்த உலகத்தையே நீங்கள் வென்றெடுக்க வேண்டும், மூ உலகத்தையும் நீங்கள் வெல்ல வேண்டும் அப்படின்னா பிரம்ம வழிபட்டு அந்த பிரம்மபுரீஸ்வரரை போய் நீங்கள் வழிபடுங்க, உங்களுக்கு அவர் வரம் கொடுப்பார் அப்படின்னு சிவபெருமான் அனுப்பி வைக்கிறார். சிவபெருமானுக்கு போய் இவங்க பூஜை செய்கிறாங்க, நிறைய வரம் வாங்குறாங்க.
அப்படி வரம் வாங்குறதுல என்ன கேட்குறாங்கன்னா, இந்த உலகத்தில் மூ உலகத்துலேயும் எங்களுக்கு யாருமே எங்களை வெல்ல முடியாத அளவுக்கு எங்களுக்கு சக்தியை கொடுக்க வேண்டும் அப்படின்னு வரம் வாங்குறாங்க. வரம் கொடுத்துட்றாரு. கடைசியாக ஒன்று சொல்லி கொடுக்குறாரு, நீங்கள் சகோதரர்களாக எப்பயுமே ஒற்றுமை இருக்கும் வரை உங்களை மூ உலகத்திலும் உங்களை யாரும் வெல்ல முடியாது. உங்களுக்குள் கருத்து வேறுபாடோ இல்லை வேறு எந்தாவது ஒரு பிரச்சனை இருந்தால் உங்களை வென்று விடுவார்கள் சொல்லி தான் அவர் வரத்தை கொடுக்குறாரு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா வரம் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய அட்டுழியங்கள் பண்ணுறாங்க. பூலோகம் மட்டும் இல்லாமல் தேவலோகத்திற்கு இந்திரலோகத்திற்கு எல்லாருமே இந்திரன் பிரம்மா முதற்கொண்டு எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. அப்போ வந்து திருமால்கிட்ட போய் நிற்கிறாங்க, பெருமாள்கிட்ட. அப்போ அவர் சொல்கிறாரு, பிரம்மபுரீஸ்வரர் தான் இதுக்கு வழிகாட்டணும், வாங்க மூணு பேரும் போவோன்னு சொல்லி அங்கே கூப்பிட்டு போகிறாரு. அப்போ வந்து சிவபெருமான் பக்கத்தில் இருக்க பார்வதியை பார்க்குறாரு. அதை புரிஞ்சிட்டு அந்த அம்மாவும் இந்த ஊருக்கு வராங்க. இந்த ஊருக்கு வந்து இவங்க எல்லாருமே நம்ம பலி எடுக்கணும் தீர்க்கணும் இல்லையா அப்படின்னு வர்றப்போ தான் அம்பகரத்தூர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாலே அம்பரன் அவன் தவ வலிமையால் பிரம்மபுரியாக இருக்கிற ஊரை அம்பரூர் அப்படின்னு மாற்றி இங்கே இருக்க சிவனுக்கு அம்பரேஸ்வரர் புருஷன் அப்படின்னு பேர் வச்சு வழிபாடு செஞ்சிட்ருக்கான். இந்த ஊருடைய பழைய பேர் பார்த்திங்கன்னா புராதன பேரில் பார்த்திங்கன்னா அம்பரகரம் அப்படின்னா அன்னை தன்னுடைய அஷ்டபுஜனால் எட்டு கரம் கொண்டவள் இங்கே இருக்கிற பத்ரகாளி. அம்பரனை அழித்து மக்களுக்கு அபயத்தை போக்கி அரவணைத்து கரம் காட்டியதால் அம்பரகரம். அப்படியே மருவி இன்னைக்கு அம்பகர அம்பரகரத்தூர் அப்படிங்கிற ஊர் மருவி நிற்கிது இன்னைக்கு வழக்கத்துக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் என்னென்ன ப விவசாயம் பண்ணுறவங்களா இருந்தால் விவசாய பொருட்கள். இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா செங்கல் சூளை, தஞ்சை மாவட்டங்களில் காலாக்கொட்டாய் அப்படின்வாங்க செங்கல். கொங்கு மாவட்டம் பார்த்திங்கன்னா அது வந்து செங்கல் சூளைன்னு சொல்லுவாங்க. இந்த செங்கல் ஆனது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த சூளை வச்சுருக்கவங்கெல்லாம் அவங்க வேண்டிக்கிட்டு தொழில் சிறப்பாக இருக்கணும்னு வைக்கிறது. இது வந்து பருத்தி மிளகாய். விவசாயம் பண்ணுறவங்க தங்களுடைய நிலத்தில் நல்லபடியாக விளைச்சல் அமோகமாக இருக்குன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இங்கே வந்து கொடுக்குறாங்க. நெல், உளுந்து, தானியங்களாக இருக்கட்டும், அனைத்தாக இருக்கட்டும். ஒரு பெரிய ஆலயம், வழிபாட்டு மன்றம். இது வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தம், குளம், ஒரு பெரிய கோயில். இங்கே வந்தாலே நம்ம நம்மளுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கிது, சக்தி. ஏன்னா பார்வதி தேவி பராசக்தியாக இருக்கிறாள். எப்படியாப்பட்ட தீவினைகளாக இருந்தாலும் இந்த இடத்துல விளைகிறோம் அப்படிங்கிறது. இங்கே இருக்கிற அம்பாள் உற்சவம். உள்ளே இருக்கிற அம்பாள் பார்த்திங்கன்னா வெள்ளை ஆடை. வெள்ளை ஆடை எப்பயுமே பத்திரகாளிங்களுக்கு காளிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் சிவப்பு ஆடையை தான் உடுத்திருப்பாங்க. இந்த அம்மாவை சாந்தமாக இருக்கணும். ஏன்னா பத்திரகாளி எட்டு கரங்களால் அபயத்தை போக்குவள் அப்படிங்கிறதுனால உக்ரமாக இருப்பாங்கிறதுக்காக வெண்மை ஆடை, வெள்ளை கலரான ஒரு பட்டாடையை உடுத்தி தான் சாந்தம் படுத்திருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உற்சவர். உற்சவருக்கு தான் இங்கே வெளியில் அபிஷேகம்லாம் நடக்குது. அர்ச்சனை பண்ணுறதெல்லாம் இங்கே தான். உள்ள ஆலயத்துக்குள்ளே நம்ம வீடியோ எடுக்க முடியல. அங்கே பார்த்திங்கன்னா அஷ்டபுஜங்களோட இந்த போட்டோவில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரியான எட்டு கரங்களை கொண்ட அன்னை பராசக்தி. வைகாசி மாதங்களில் இங்கே சுமங்கலியர் திருவிளக்கு பூஜை நடக்கிறது இந்த மண்டபத்தில். இது தீபம் போடுகின்ற இடம். இந்த ஆலயத்தில் இந்த ஏரியாவில் இருக்க அத்தனை பேருமே கால்நடை வைத்திருப்பவருமே ஆடு மாடு கோழி பன்றி முதற்கொண்டு இங்கே வந்து எல்லாம் விட்டுட்டு போகிறாங்க. இதை அனைத்தையுமே நம்ம பார்க்க முடிந்தது இங்கே. இது வந்து அந்த ஸ்தல வரலாறு. இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா அந்த வரலாறு. அப்போ பராசக்தியானவள் என்ன பண்ணுறா அப்படின்னா, பார்வதி தேவியானவள் பத்திரகாளியாக உருவெடுத்து இவங்களை அழிக்க வராங்க. வெல்ல முடியல. ஆனால் அவனுக்கு எதில் வீக்காக அப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கராச்சாரியர்கிட்ட போய் ஒரு டைம் கேட்குறாங்க, எங்களை இருவருக்கும் இல்லற வாழ்க்கைக்கு நாங்கள் போகணும், திருமணம் பண்ணணும்னா அதுக்கு நீங்கள் தான் உங்கள் குலகுரு, எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, அசுர குலத்திலிருந்து நம்மளுக்கு முறைப்படி திருமணம் இல்லற வாழ்க்கையெல்லாம் கிடையாது, நீங்கள் விருப்பப்படுற பெண்களே நீங்கள் விருப்பப்படுற நேரத்தில் அடையலாம் அப்படிங்கிறப்ப அவர்கள் பூலோகம் இந்திரலோகத்திற்கு அனைத்து பேருமே துன்பப்படுத்துகிறாங்க. ஏகப்பட்ட பேர் கற்பை இழந்து உயிரை இழக்கிறாங்க. அப்போ அன்னை பராசக்தியானவள் ஒரு மோகினி மாதிரி பெண்விடமிட்டு திருமால் ஒரு அந்தணராகவும் பார்வதி தாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகிய பெண்ணாகவும் இங்கே வராங்க. அதை வந்து தெரிஞ்சுக்கிட்ட அந்த அம்பரனும் அம்பன் ரெண்டு பேருமே ஆசைப்படுறாங்க. அப்போ அந்த வயதான அந்தணராக இருக்கிற திருமால் சொல்கிறாரு, இரண்டு பேருக்கும் எப்படி ஒரு பெண்ணை கொடுக்க முடியும் அப்படின்னு. சரி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப சொல்கிறாரு, இப்போ உங்கள் ரெண்டு பேரில் யார் சிறந்தவரோ அவர் இவரை திருமணம் செய்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி. அப்போ என்ன பண்ணுறாங்க, அண்ணன் தம்பிக்குள்ளே ரெண்டு பேருக்கும் சண்டை வர ஆரம்பிச்சிருது. சண்டை பல நாட்கள் நீடிக்கிறது. அதில் அம்பரன் அம்பன் தம்பியே கொன்று விடுகிறான். சிவன் கொடுத்த வரம் என்னென்னா, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கிறேன்னு தான் உங்களை யாரும் வெல்ல முடியாதுங்கிறது. நீங்கள் பார்ப்பது பார்த்தீங்கன்னா அந்த நெல் விவசாயிகள் கொண்டு வந்து கொடுக்கின்ற பொருள். வயலில் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் விவசாயம் அமோகமாக நடந்தால் நாங்கள் கொண்டு கொண்டு இதை கொடுப்பதாக வேண்டிக் கொண்ட பொருள் அனைத்தையும் கொடுக்குறாங்க. இந்த ஆலயத்தின் முகப்பு பௌர்ணமி நாட்கள்லேயுமே அமாவாசை நாட்களில் கூட்டம் அதிகமாக இருக்கட்டும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் இங்கே கூட்டம் அதிகமாக இருக்கின்றது. நிறைய அர்ச்சனைகள் வகைகள் இங்கே இருக்கின்றன. இது பார்த்திங்கன்னா தானியம் கொட்டுறதுக்குன்னு ஒரு மரத்தால் பெட்டி வச்சுருக்கிறாங்க. அதில் உளுந்துக்கு தனியாகவும் பயிறு தனியாகவும் இருக்கிறது. வெளிப்புறத்தில் ஆடு மாடு கோழி கொடுப்பதற்கான இடம் இருக்கிறது. அதையும் வருகின்ற வீடியோவில் நம்ம பார்ப்போம். அப்போ வந்து தம்பி இறந்துடுறான், அண்ணன் மட்டும்தான் இருக்கிறான். ஆனால் சிவபெருமான் கொடுத்த வாக்குறுதி வரம் என்ன? இருவரும் ஒற்றுமை இருக்கும் வரைந்தான் உங்களை யாரும் வெல்ல முடியாது. ஒருவர் இறந்தனுமே அவருடைய பலம் இழந்து விட்டது. இருந்தாலும் போரிடுகிறான் பராசக்தியிடம். பத்திரகாளி அவனை பல நாட்கள் போர்கள் தொடர்ந்து போயிட்டுருக்கு. ஒரு கட்டத்தில் கொல்லப்படுகிறான். பராசக்தி வந்த வேலை முடிந்தது. அம்பரனை கொன்றையாச்சு. மூவுலகமும் நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. ஏன்னா இந்திரனே இவனிடம் போரில் தோற்று விடுகிறான். இந்திரனிடமிருந்து ஐராவதம், காமதேனு, கற்ப விருட்சம் அனைத்துமே சூறையாடி வந்து விடுகிறான் அம்பரனும் அம்பனும். இந்திரன் வந்து மண்டியிட்டு உன்னை வெல்ல இங்கே யாரும் இல்லை, நான் உனக்கு கப்பம் கட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வரியை செலுத்திட்டு போயின்ற ஒரு காட்சி எல்லாமே நம்ம பார்க்க முடியுது. அப்போ மூவுலகமும் இங்கே சந்தோஷப்படுறாங்க அம்பரன் இறந்ததுக்கப்புறம். பராசக்தியானவள் வந்து வேலை முடிந்தது, நம்ம கிளம்பலான்னு முடிவெடுக்கிறப்ப இந்திரர்களும் இருக்கட்டும் தேவலோகத்தில் இருப்பவர்களும் இருக்கட்டும், நீங்கள் பத்திரகாளியாக இந்த இடத்தில் இருந்து அருள் பாலிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னதுனால இந்த இடத்துல பத்திரகாளியாகவே அம்மாள் இருந்து விடுகிறார். இது ஆடு கோழி மாடு எதுவாக இருந்தாலுமே காணிக்கை செலுத்துகின்ற இடம். அனைத்து காளி கோயிலாக இருக்கட்டும் பத்திரகாளி கோயிலாக இருக்கட்டும், நம்ம வந்து ஆடுகளை பலி கொடுப்பதோ கோழிகளை பலி கொடுப்பதோ நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த ஆலயத்தில் உயிருடன் கொண்டு வந்து விட்டு விடுகிறார்கள். ஆலயத்துக்குள் ஒரு மூன்று முறை சுற்றி அந்த குளத்தில் தீர்த்தம் எடுத்து கொண்டு வந்து ஆடு மாடு மேல் தெளித்து விட்டு ஒரு மூன்று முறை கோயிலை வலம் வந்து இங்கே வந்து உயிரோடு விட்டு விடுகிறார்கள். உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஆடு மாடு கோழிகள் நிறைய இருக்குது. நான் போயின்ற நேரத்தில் ஒரு நாலு ஐந்து மாடு தான் இருந்தது. இதே பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறையோ ஏலம் விட்டு அந்த பணத்தை வந்து ஆலயத்தின் கணக்கில் கோயிலுக்கு செலவுக்கு வச்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி நிர்வாகத்தில் சொன்னாங்க. உள்ளுக்குள்ளே ஒரு பன்றி குட்டியும் இருந்தது. ஆடு மாடு பன்றி வளர்ப்பவர்கள் உயிரினங்களுக்கு கால்நடைகளுக்கு எந்த பாதிப்பும் வர வேண்டாம், வரக்கூடாது, பத்திரகாளி நீயே துணை, அபயத்தை போக்குகின்றவள் அன்னை அப்படிங்கிறனால அவள் தான் வந்து இந்த நம்ம எல்லாம் காத்து அழிகின்றாள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து இவங்க விட்டுட்டு போகிறாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா இது கோழியை வந்து விடுகின்ற இடம். இந்த இடம் இங்கே இங்கே இருக்கிற இடம். கோழியை வந்து அந்த கூண்டு மாரி இருக்கும், அதை வந்து உள்ளே விட்டுருவாங்க, அது உள்ளே போயிடும். இப்போ இந்த ஆலயத்துக்கு வந்து நம்ம சமயத்தில் போக முடியாது. என்னுடைய தாய்மாமன் அவர்கள் வந்து ஒரு பிரார்த்தனை வச்சுருந்தார். அவங்க ஆடு மாடுலாம் வச்சுருக்கிறாங்க, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கனால ஒரு கடாவை கொண்டு வந்து உனக்கு விடுகிறேன் என்பது ஒரு வேண்டுதல். அவருடைய அழைப்பினால் நானும் அந்த ஆலயத்துக்கு போகின்ற பாக்கியம் கிடைத்தது. பல முறை இந்த வழியாக சென்றிருந்தாலும் அவருடன் இணைந்து போகின்ற பாக்கியம் எனக்கு இப்போ கிடைத்தது. இந்த ஆலயத்துக்கு போனாலே நல்லது ஒரு வைப்ரேஷன் இருந்தது. ஒரு பராசக்தி வெளிப்பட்ட இடம். பார்வதி தேவி அன்பின் வடிவானவள், இரக்கம் கொண்டவள், கருணையே உருவானவள். அவள் வந்து பத்திரகாளியாக இருந்து நம்மை வழி நடத்துகின்ற நாள், நம்மளை பாதுகாப்பதனால இந்த இடத்துக்குள்ள வந்தாலே நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. என்னுடைய தாய் மாமன், எங்கள் குடும்பத்தினர் அனைவரிடம் சென்று வருகின்ற பாக்கியம் கிடைத்தது. இந்த ஆலயமானது காலை ஆறு மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரையும், மாலை நாலு மணியிலிருந்து எட்டு மணி வரை இருக்கிறது. அனைவரும் சென்று வாருங்கள். அம்பத்தூர் பத்திரகாளியை வழிபடுங்கள்.